வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம நல்லம்பாக்கம் ராசாத்தி நகர் சைட் விசிட்க்கு நவீன் சார் வந்திருக்காங்க மாம்பாக்கத்துல இருந்து. வணக்கம் சார். வணக்கம் மேடம். இப்போ நீங்க நம்ம ராசாத்தி நகருக்கு வந்திருக்கீங்க. சைட்டை பத்தின உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
இப்போ கேள்வி ஃப்ரெண்டு மூலியமாக தான் வந்தாங்க. ஸோ மெயினாக இன்வெஸ்ட்மெண்ட் பர்ஸ்பெக்டிவ்ல தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இது கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் எவ்வளோ தூரம் இருக்கு, என்ன பக்கத்தில் பஸ் காலேஜ் ஸ்கூலுக்குலாம் எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி பார்த்தோம்.
ஓகே,
ஸோ கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்கு.
எப்படி இருக்கு? பக்கத்துல இருக்கா? எந்த ஒரு மற்ற கம்பெனி போல இல்லாம நம்ம எப்பவுமே வந்து இந்த 5 நிமிஷத்துல போயிடலாம், 2 நிமிஷத்துல போயிடலாம். நாங்க எப்பவுமே வந்து ராங் கமிட்மெண்ட் கொடுக்கறது இல்ல.
கரெக்ட் கிலோமீட்டர்
இங்க இருந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கூகுள்ல போட்டீங்கன்னா எல்லா விஷயமுமே வந்துடும். இன்னைக்கு நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர், வண்டலூர் ஜூ வந்து பாத்தீங்கன்னா அதே ஒரு 8 கிலோமீட்டருக்குள்ள தான் இருக்கு. ஊரப்பாக்கம் GST ரோடும் பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு 8.5ல இருந்து 9 கிலோமீட்டர் வருது. கண்டிகை ஜங்ஷன் ஒரு 3 கிலோமீட்டர்ல இருக்கு. தாகூர், VIT, light academy schools எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர்ல இருந்து 3 கிலோமீட்டருக்குள்ள இது அத்தனையுமே இருக்கு.
உள்ள.
ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே நமக்கு ரொம்ப நியர்பையாவே இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க.